திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற மங்களம் கிராம ஊராட்சியில தான் இந்த அவல நிலை. இந்த பகுதி மங்களத்துல இருந்து அவிநாசி போற சாலையில நொய்யல் செல்லும் பகுதியை ஒட்டி இருக்கு. இங்க வந்து இந்த ஊராட்சியில இருந்து எல்லா குப்பையும் இந்த ஆத்தோரத்துல குப்பையை நெடுக கொட்டி வச்சிருக்காங்க. இங்க கொட்டி வச்சதுல இங்க இருக்கிற மாடெல்லாம் அடிக்கும் தலைக்கும் என்னமோ புல்ல மேயிற மாதிரி இந்த குப்பையையும் பிளாஸ்டிக்கையும் எல்லாத்தையும் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இந்த மாட்டுல இருந்து வர்ற பாலை குடிக்கிற குழந்தைங்க மக்கள் எல்லாம் என்ன ஆவாங்க? இந்த குப்பையை இங்க கொட்டுறதுனால பக்கத்துல இருக்கிற நொய்யல் ஆறு என்ன ஆகும்? குப்பையை கொட்டுனது மட்டும் இல்லாம அதுல தீ வச்சு விட்டு அங்க புகஞ்சுக்கிட்டே இருக்கு. சுற்றி இருக்கிற பொதுமக்கள், ரோட்ல போறவங்க வரவங்க எல்லாருக்கும் இதனால எவ்வளவு பிரச்சனை வரும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தாங்களா? குப்பைக்கு பல லட்சம் பல கோடிகள் செலவு செய்தும் இந்த அவல நிலை தொடர்வது நம்ம எல்லாம் கேள்வி கேட்காம இருக்கிறதுனால தான். வாங்க கேள்வி கேட்கலாம். இது போன்ற அவல நிலை மாற்றலாம். இனியும் இது போன்ற சுகாதார சீர்கேடு, சுற்றுச்சூழல் சீர்கேடு நமக்கு தேவையா? குப்பை மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்தினாவே இதெல்லாம் சரியாகும். கால்நடைகள் புல்ல மேயறதுக்கு பதிலாக குப்பையை மேயறதுக்கு காரணமே நாம தான். வீடுகளில் குப்பையை பிரித்து கொடுக்கறத உறுதி செய்யணும். இதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஊழல் செய்யாம திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்துவதையும் உறுதி செய்யணும். இப்போ நாங்கள் பகிர்ற மாதிரி உங்கள் பகுதியிலையும் இதே மாதிரி நிலைமை இருந்துச்சுன்னா நீங்களும் பகிர்ந்து உண்மையை வெளிக்கொண்டு வாங்க. இது போன்ற அவலநிலை தொடராம தடுக்க ஒன்று சேர்ந்து குரல் கொடுப்போம்.